அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கருள் தாதா. வள்ளல்களல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநாய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். செடியறுத்தே திட தேகமும் போகமும் அடியருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி. அதாவது அறுசுவை ஊர் அமுது உண்டதால் மல உடலில் ஏற்பட்ட குற்றங்களை எல்லாம் நீக்கி, அறுசுவையான உணவுகளை எல்லாம் நாம் அந்த அப்படிப்பட்ட அமுதுவான உணவுகளை எல்லாம் உண்டதுனால இந்த மல உடலில் ஏற்பட்ட குற்றங்களை எல்லாம் நீக்கி யாருனாக்கா அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வள்ளற் பெருமானுடைய உடலில் உள்ள அந்த அசுங்களை எல்லாம் நீக்கி சுத்த தேகமும் அதன் பயனாக மெய் ஆனந்த அனுபோக ஆற்றலும் அனுபவிக்கின்ற அந்த ஆற்றலும் அடியவர்களுக்கு தரும். இந்த புருவ மத்தியில் சிற்சபையின்கண் பிண்டத்திலே விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியாகவும் அண்டத்திலே அருட்பெருவெளியில் விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியாக விளங்குகின்ற அடியவர்களுக்கு அருள் தரும் ஆற்றலும் அருளும் தருகின்ற அனுபோகமும் ஆனந்தமும் தருகின்ற அருளாகிய பேர் ஒளியே. துன்ப அறுத்து ஒரு சிவ துரியன் சுகந்தனை அன்பருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி. துன்பத்துக்கு காரணமான ஐந்து அவத்தைகளான நனவு, கனவு, உறக்கம், துரியம், துரியாதீதத்துடன் மனத்தை அழித்து குரு அதையெல்லாம் அழிச்சிடணும். எது? நனவு, கனவு, உறக்கம், துரியம், துரியாதீதம், துரியாதீத அதோட மனத்தை நாம் அழிச்சிடணும். குருதுரிய பெருஞ்சுக உணர்வளித்து சாயுச்சிய நிலையை இறைவனையே வாழ் முதலாக எண்ணி எப்போதும் பக்தியில் கண்ணீர் பெருக அன்பால் அகப்பூஜை செய்யும். நம்ம உள்ளத்திலே நமக்குள்ளே இருக்கிற இறைவனை அகப்பூஜை, அகப்பூஜைன்னா உள்ளே நமக்கு இருக்கிற இறைவனை நினைத்து அந்த பூஜை, அகப்பூஜை செய்யும் அன்பர்களுக்கு அளிக்கும் இந்த பிண்டத்திலே மனித உடலாகிய இந்த தேகத்திலே புருவமத்தியன்கண் உள்ள சிற்சபையில் விளங்குகின்றவரும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றவருமாகிய அருளாகிய பேரொளியே. பொதுவது சிறப்பது புதியது பழையது என்று அதுவதுவாய் திகழ் அருட்பெருஞ்சோதி. பேதங்கள், அதாவது அது இது என்று சொல்லக்கூடிய அந்த பேதங்கள் அற்றதால் பொதுவாகவும் தனித்து நின்று சிறப்பாக விளங்குவதும் காலத்தை கடந்ததால் எப்போதும் புதுமையானதாகவும் ஆதியிலிருந்து உலகை நடத்துவதால் எப்போதும் பழமையானதாகவும் விளங்குவது அந்த புருவமத்தியன்கண் விளங்குகின்ற சிற்சபையில் விளங்குகின்றதும் வெளிக்குள் வெளிக்கடந்து அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பேரொளியே என்றும் சொல்லுகிறது. வேதம் பொது ஆகமம், வேதம்ங்கிறது பொதுவானது, ஆகமங்கிறது சிறப்பானது. ஆகம சிறப்பு திருமந்திரம் இந்துக்களுக்கு மட்டுமல்ல, எல்லா உலகங்களிலும் உள்ள எல்லா வகையான உயிர்களுக்கும் பொதுவானது அந்த அருட்பெருஞ்சோதின்ட்டு சொல்லுது திருமந்திரம், ஆகமம் திருமந்திரம். அதே நேரத்தில் எல்லா உயிர்களுக்கும் மரணமிலா பெருவாழ்வு அளிப்பது அருட்பேரொளியே என்றும் அந்த திருமந்திரம் சொல்கிறது. ஆகமத்தில் இருக்கின்ற 10ஆம் திருமுறையாக திருமந்திரம் சொல்கின்றது. அடுத்தது சேதன பெருநிலை திகழ்தரும் ஒருவரை ஆதன துவங்கிய அருட்பெருஞ்சோதி. செயல் பற்றும் உயிரின் பெரிய நிலை என்று சொல்லப்படுகின்ற சித்து, சித்து என்பது உயிர் பொருள், சித்தாகிய பறையின், பறையின்ன சக்தி, அருள் சக்தி, பறையின் இடத்தில் இருந்து மேல்நிலையில் ஓங்குகின்ற அந்த பறைக்கு மேலதான் அந்த அருட்பெருஞ்சோதி நிலை விளங்குகிறது. அந்த அருள் சக்தியாகிய பறையின் இடத்தில் இருந்து மேல்நிலையில் ஓங்குகின்ற அந்த பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்சபையின் விளங்குகின்றதும் அண்டத்திலே வெளிக்குள் வெளிக்கடந்து அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பேரொளியே. பறையால் பராபர அறிவால் உணர்வது பறை, அது அட்டகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தது ஓமய திருவுரு உவப்புடன் அளித்து எனக்கு ஆமைய தடைதவர் அருட்பெருஞ்சோதி. ஊன் என்றும் உயிர் என்றும் குறியாமல் முழுதும் ஓர் வடிவாம் திருவடிவம் என்ற பிரணவ தேகத்தை அளித்து இறைவன் நிலையாவதற்கு ஜீவநிலையில் உள்ள குற்றங்களை ஐந்து மலங்களை, ஆணவம், கன்மம், மாயை, மாமாயை, துரோதாய் என்னும் ஐந்து மலங்களையும் நீக்கி ஞான ஒளி தேகம் வள்ளற்பெருமானுக்கு அருளிய அந்த மலங்களையெல்லாம் நீக்கி அருளிய இந்த பிண்டத்திலே புருவ மத்தியிலே விளங்குகின்ற சிற்சபையில் விளங்குகின்றவரும் அண்டத்திலே வெளிக்குள் வெளிக்கடந்து அருட்பெரியில் விளங்குகின்றவருமாகிய என்னுடைய அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது எப்படி எண்ணியது என் கருத்து இங்கெனக்கு அப்படி அருளிய அருட்பெருஞ்சோதி. அதாவது இச்சை, கிரியை, ஞானம் என்ற மூன்று சக்திகளும் முப்புரி நூல் போல் ஒருங்கே இணைந்து செயலாற்றும் வல்லமையால் எண்ணிய யாவற்றையும் செயலாக மாற்றும் ஆற்றல் இறைவனுக்கே உண்டு. அத்தகைய இறை ஆற்றலை வள்ளற்பெருமானுக்கு அருளாகிய இந்த புருவமத்திய பிண்டத்திலே புருவமத்தின்கண் விளங்குகின்ற சிற்சபையிலும் அண்டத்திலே வெளிக்குள் வெளிகடந்து அருட்பெரு வெளியிலே விளங்குகின்ற அருளாகிய பேரொளியே. அடுத்தது எத்தகை விளைந்தன என் மனம் இங்கெனக்கு அத்தகை அருளிய அருட்பெருஞ்சோதி. இச்சாசக்தி என்னும் ஆசைகளையெல்லாம் செயல்படுத்தும் கிரியாசக்தி என்னும் ஆற்றல் இறைவனுக்கே உண்டு. அதாவது இச்சாசக்தியை நிறைவேற்றும் அந்த ஆசைகளை எல்லாம் நிறைவேற்ற வந்து கிரியாசக்தி என்ற அந்த ஆற்றலாகிய இறை சக்திக்கே உண்டு. அத்தகைய இறை சக்தி ஆற்றலை வள்ளற்பெருமானுக்கு அளித்து வள்ளற்பெருமானுடைய மனம் விரும்பிய யாவற்றையும் வள்ளற்பெருமான் செய்யும்படி செய்த இந்த புருவமத்தியின்கண் சிற்றவையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே வெளிக்குள் வெளிகடந்து அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றவருமாகிய அருளாகிய பேரொளியே என்று சொல்கிறார்கள். ஞானம் என்பது முக்தி. என் வள்ளற்பெருமான் விரும்பிய ஏம சித்தி, சாகா கல்வி, தத்துவ வெற்றி, கடவுள் தன்மை அறிந்து அம்மயமாதல் போன்ற எல்லா தகைமைகளையும் வள்ளற்பெருமானுக்கு அருளிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அடுத்தது இங்குறத் தெரிந்து உளமிளையா வகை எனக்கு அங்கையற்கனியாம் அருட்பெருஞ்சோதி. கால்கடுக்க நடந்து இந்த கோயில் அந்த கோயில் என்று அலைந்து திரிந்து என் உள்ளம் அதாவது என் உள்ளம்னா வள்ளற்பெருமான உள்ளம் சோர்வடையாதவாறு எப்போதும் வள்ளற்பெருமானுடைய உள்ளங்கையில் கனி போல வள்ளற்பெருமானுடைய புருவ மத்தியில் அமர்ந்து வள்ளற்பெருமானைப் போல பிரியாதிருக்கும் அந்த புருவ மத்தியில் சிற்றவையில் விளங்குகின்றதும் வெளிக்குள் வெளிகடந்து அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றவருமாகிய விளங்குகின்றவரும் வள்ளற்பெருமானை பிரியாதிருக்கும் அருளாகிய பேர் ஒளியே. அடுத்தது பார்வுய புரிகென பணித்தென கருளியன் ஆருயிர் குள்ளொளிர் அருட்பெருஞ்சோதி. அதாவது இகத்தை பரமாக்க அசுத்த மாயா பூத அணுக்களை சுத்த மாயா பூத அணுக்களாக்கி மற்றும் ஜீவகுலம் உயர்வு பெற்று ஒளிநெறி அடையச் செய்க என்று வள்ளற்பெருமானுக்கு பணிந்து அதை செய்ய ஆய்ந்தொழில் ஆற்றையும் வள்ளற்பெருமானுக்கு அருளி வள்ளற்பெருமான் ஆர் உயிர்க்குள் ஒளிர்கின்ற அருளாகிய பேரொளியே. அது வந்து உலகம், அதாவது நம் சிற்சபையின்கண் விளங்கு பிண்டத்திலே நமது புருவமத்தியில் உள்ள சிற்சபையின் விளங்குகின்றவரும் அண்டத்திலே வெளிக்குள் வெளிகடந்து அருட்பெரில் விளங்குகின்றவருமாகிய அருளாகிய பேரொளியே உலகமெல்லாம் பரவ வள்ளற்பெருமான் உள்ளத்தில் இருந்தே அழகில்லாத ஒளி செய்கின்ற அருட்பெரும் ஜோதி உலகுயிர் திரளெல்லாம் ஒளிநெறி பெற்றிட இலகும் ஐந்தொழிலையும் வள்ளற்பெருமான் செய்ய தந்தனை என்று போற்றி புகழ்கிறார்கள். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். நாளை மீண்டும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.